இந்த விழால நான் கலந்துக்கிறது ஏன் முக்கியம்னு நினச்சேன்னா, என்ன மாதிரி மூச்சுக்கு மூச்சு ஸ்ரீராம ஜெயம் சொல்லற பல பேர், நான் உள்பட பல பேர் வந்து அண்ணா திருமா அவர்களையும் இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் உடன் பிறப்பா தொப்புள் கொடி உறவா நாங்கள் நினைக்கிறோம்னு சொல்லறதுக்காக, அதை வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்க பகிர்ந்துக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கருத்துகள் ஒரு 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 டைம் நம்ம பேசும்போது ஒரு சில விஷயங்கள் நம்ம ஒரு நம்பிக்கையிலே வாழ்ந்திருக்கோம். ஸோ அந்த விஷயங்களெல்லாம் கேட்கும்போது நமக்கு நமக்கு தெரியாது, நம்ம அந்த அளவுக்கு ஆராய்ச்சியும் பண்ணலை, நம்ம இந்த பக்கத்துல இருந்து அதை அனுபவிச்சதில்லை, அதனால நம்ம ஒரு விஷயம் சொல்ல முடியாது. ஆனால் எப்போ ஒருக்கா நம்ம வந்து திருமா அண்ணா அவர்கள்ட்ட அண்ணான்னு கூப்பிட்டோமோ அப்போவே நான் வந்து உங்கள் அனைவரையும் ஒவ்வொருத்தரும் என்னோட உடன்பரப்பா நான் நினைக்கிறேன்னு நான் சொல்லணும். இந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ், இந்த மாதிரியான அசோசியேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறதுனால தான் அண்ணா நான் வந்து இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ நான் ரொம்ப உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணலை. மறுபடியும் அண்ணாக்கு என்னோட வாழ்த்துக்கள். அச்சமின்றி தலை நிமிர்ந்து அறிவுபூர்வமாக இளைஞர்களை வழிகாட்டுற ஒரு தலைவனாக நீங்கள் விளங்கணும்னு நான் ஆசைப்படுறேன். உங்களோட ஓரொரு வார்த்தையும் உண்மையோட ஆழத்திலிருந்து வரணும். சிறு சிறு சிவருக சுவர்களால் பிரிக்கப்படாத ஒரு ஒரு சமுதாயத்தை உருவாக்குறது பணியில் நீங்கள் இறங்கியிருக்கீங்க. அது மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். Thank you so much. நான் நான் ரவீந்திரநாத் டாகோரோட ஒரு ஒரு போயம் படித்தேன்னா, where the mind is without fear and where your where the head is held high. அதோட இன்ஸ்பிரேஷனில் அதை வாசித்த போது எனக்கு உங்களை தான் ஞாபகம் வந்தது. அந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை உருவாக்குற பணியில் நீங்கள் இறங்கியிருக்கீங்க, அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.